5ல இந்த மாதிரி உடஞ்சிருக்கக்கூடிய வடகரண்டிகளை தூக்கி போடாமல் நம்ம சூப்பராக ரீயூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு முன்னாடி கூட நிறைய டிப்ஸ் வந்து போட்டிருக்கோம் இந்த வடகரண்டியை யூஸ் பண்ணி. உங்களுக்கு தேவைப்பட்டால் நம்மளுடைய சேனல் பேஜுக்கு போய் செக் பண்ணி பாருங்கள். நான் இந்த வடகரண்டியுடைய ஒரு போர்ஷனை மட்டும், அதாவது ஒரு சைடில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு கம்பியை மட்டும் இந்த மாதிரி ஃப்ரண்ட்டில் இருக்க கம்பியை வளைச்சி எடுத்துக்கிட்டேன். மற்ற கம்பிகள் அப்படியே தான் இருக்குது, எதுவுமே பண்ணலைங்க. அந்த ஒரு கம்பி மட்டும் இந்த மாதிரி யூ ஷேப்பில் இருக்கிற மாதிரி வளைச்சி எடுத்துக்கோங்க. இதை ஒரு ஹூக்கில் வந்து இந்த மாதிரி ஹேங் பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா நம்ம கிச்சனில் கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவுக்கு வரமிளகாலாம் இதில் போட்டு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா தாளிப்புக்கு வந்து டக்குன்னு எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பூண்டும் வந்து ஒன்று போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா அவசரத்துக்கு எடுத்து யூஸ் பண்ணிக்கலாங்க. அப்படி இல்லைன்னா ஏதாச்சும் ஒரு பர்டிகுலர் பொருளை மட்டும் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ரொம்ப ஹெவி வெயிட்லாம் வந்து ஸ்டோர் பண்ண முடியாது. பட் இந்த மாதிரி சின்ன சின்ன கொஞ்சமாக இருக்கக்கூடிய பொருட்களை போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். காஃபி தூள் பேக்கெட்ஸ், மசாலா பேக்கெட்ஸ்லாம் தாராளமாக போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. நல்லாவே வெயிட் தாங்கும். பூண்டு இல்லை வெங்காயம்லாம் போடுறீங்கன்னா ஒரு 4லேருந்து 5 தான் போட முடியும். லைட் வெயிட்டாக இருக்கக்கூடிய பொருட்கள்லாம் வைக்கிறீங்கன்னா நிறையவே வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி உங்களுக்கு தேவைப்படுற இடத்துல ஹேங் பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா டக்குன்னு எடுத்து யூஸ் பண்ணிக்க முடியும். உங்களுக்கு தேவைப்பட்டால் ட்ரை பண்ணி பாருங்கள்.